கோவையில் தெருநாய் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வாகனங்களில் செல்வோர், குழந்தைகள், பொதுமக்கள் மீது தாக்குதல் அதிகரித்துள்ள நிலையில் ரேபிஸ் பரவல் குறித்து மக்கள் மத்தியில் பெரும் அச்சம் நிலவுகிறது. இந்த சூழலில் கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் மிஷன் ரேபிஸ் அமைப்பினர் ஹியூமன் அனிமல் சொசைட்டி என்ற தன்னார்வ அமைப்புடன் இணைந்து நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் சந்தேகத்திற்கிடமான 45 நாய்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் 25 நாய்களுக்கு ரேபிஸ் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தெரிவித்ததாவது: உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் ரேபிஸ் தடுப்பூசி முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மாவட்டத்தில் தெருநாய்களின் பிறப்பு விகிதத்தை குறைக்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன என்றார். சமூக ஆர்வலர்கள் மாநகர மற்றும் புறநகர் பகுதிகளில் தெருநாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்றும், கருத்தடை திட்டங்கள் முழுவீச்சில் தொடர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ரேபிஸ் தொற்றால் தெருநாய்கள் மட்டுமின்றி வளர்ப்பு நாய்களும் மக்களை கடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் மக்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். தெருநாய்கள் அதிகமாக இருக்கும் பகுதிகளில் குழந்தைகளை தனித்து அனுப்புவதை தவிர்க்க வேண்டும். நாய் கடித்தாலோ கீறினாலோ உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நோய்வாய்ப்பட்ட அல்லது ஆக்ரோஷமாக சுற்றித் திரியும் நாய்களை பார்த்தால் பொதுமக்கள் 9843789491 என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.